எல்லாருக்கும் பிடிச்ச பிரபலமான யூடியூபரான harsha sai அவர்களை இப்போ போலீசார் கைது செஞ்சிருக்காங்க. ஒரு இளம் பெண் வந்துட்டு harsha sai அவர்கள் தன்னை பாலியல் ரீதியா துன்புறுத்தியதாகவும் தன்னுடைய நிர்வாணமான புகைப்படங்களை வச்சு இரண்டு கோடி கேட்டு மிரட்டுவதாகவும் harsha sai அவர்கள் நீங்க நினைக்கிற மாதிரி ஆள் கிடையாது அப்படிங்கிற மாதிரி அவரை பத்தி பல திடுக்கிடும் உண்மைகளையும் அவர் செஞ்சிருக்கிற சில கேவலமான வேலைகள் பத்தி அந்த இளம் பெண் வந்துட்டு ரொம்பவே தைரியமாகவும் பகிரங்கமாகவும் சில முக்கியமான விஷயத்த சொல்லியிருக்காங்க. இருபத்தி மூணு வயதுடைய harsha sai அவர்கள் ஆந்திரா மாநிலத்தை சேர்ந்தவர். ஒரு யூடியூப் சேனல் தொடங்கி நாலு லட்சம் ரூபாய் காரை சில்லறை காசா கொடுத்து வாங்கியதோட அதை வீடியோவா வெளியிட்டு எல்லார் மத்தியிலையும் ரொம்பவே பிரபலமானாரு. இதை தொடர்ந்து வித்தியாசமான வீடியோக்கள் செஞ்சு அதுல இருந்து வர பணத்தை மக்களுக்காக செலவழிச்சு பல ஏழை எளிய மக்களுக்கு பல உதவிகளை செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காரு. ஒரு லட்சம் ஏழை மக்களை ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலுக்கு கூட்டிட்டு போயிட்டு அங்க அவங்களுக்கு உணவளிச்சு அழகு பார்த்தாரு. இப்படி ஏழை சிறுவர்கள் பெரியவர்கள்னு எல்லாருக்கும் தாராள உதவி செஞ்சு இன்னைக்கு இந்தியா முழுக்க பிரபலமா இருக்கிறவர் தான் harsha sai அவர்கள். இவருக்கு தமிழகத்திலையும் கோடிக்கணக்கான ரசிகர்கள் இருக்காங்க. இப்படி எல்லாருக்கும் கடவுள் போல் தெரிந்த harsha sai அவர்கள் இப்படி ஒரு கேவலமான விஷயத்தை பண்ணியிருக்காரா அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருக்குமே இந்த செய்தியானது அதிர்ச்சியா இருந்துட்டு இருக்கு. harsha sai அவர்களுக்கு மொத்தமா இருபத்தி இரண்டு கோடி மதிப்பிலான சொத்துக்கள் இருக்கிறதா சொல்லப்படுது. இப்படிப்பட்ட இந்த நிலையில harsha sai அவர்கள் ஒரு இளம் நடிகையோட ஒரு படத்துல நடிச்சதோட மட்டும் இல்லாம அவங்க கூட பழக்கம் ஏற்பட்டு அவங்களோட பழகிட்டு வந்திருக்காரு. ஒரு கட்டத்துல harsha sai அவர்கள் அவங்கள திருமணம் செஞ்சுக்கிறதாகவும் வாக்கு கொடுத்திருக்காரு. இதன் காரணமா harsha sai அவர்கள் கூட அந்த இளம் நடிகை ரொம்பவே நெருங்கி பழகி வந்திருக்காங்க. ஒரு கட்டத்துல harsha sai அவர்கள் தன்னை பாலியல் ரீதியா துன்புறுத்தியதாகவும் தன்னுடைய நிர்வாண புகைப்படங்களை வச்சு தன்னிடம் இரண்டு கோடி கேட்டு மிரட்டி வருவதாக அந்த இளம் நடிகை இப்போ போலீசார்ட்ட புகார் அளிச்சிருக்காங்க. மேலும் அந்த இளம் நடிகை வந்துட்டு harsha sai நீங்க நினைக்கிற மாதிரி ஆள் கிடையாது அப்படின்னும் அவருக்கு வேற ஒரு முகம் இருக்கு அப்படிங்கிற மாதிரியும் அவரை மாதிரி ஒரு கேவலமான ஆளை நீங்க பார்க்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் தன்னை உடல் ரீதியா பலமுறை துன்புறுத்தி இருக்கிறதாகவும் தன்னை பலமுறை அடிச்சிருக்கிறதாகவும் தன்னை தகாத வார்த்தையில பேசுவாரு அப்படிங்கிற மாதிரி பல குற்றச்சாட்டுகளை முன் வச்சிருக்காங்க. அவருடைய இரக்க குணத்தையும் தாராள மனசையும் பார்த்து தான் தான் அவரை காதலிச்சதாகவும் ஆனா அவர் செய்யற எல்லா விஷயங்களுமே நடிப்பு அப்படிங்கிற மாதிரியும் காசு சம்பாதிக்கவும் மக்களுடைய மனசுல இடம் பிடிக்கவும் தான் மக்கள் மத்தியில நல்லவன் வேஷம் போட்டுட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி harsha sai அவங்கள வீட்டு கிளி கிளின்னு கிழிச்சிருக்காங்க. இப்போ அந்த இளம் நடிகை வந்துட்டு harsha sai அவர்கள் மேல புகார் கொடுத்து காவல்துறை இப்போ அவரை கைது செஞ்சிருக்காங்க. இவருடைய இந்த செயலானது அவருடைய ரசிகர்கள் மத்தியில இப்போ பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. ரீசெண்டா கூட harsha sai அவர்கள் தமிழ்நாட்டுல நடந்த சில முக்கியமான நிகழ்ச்சியில கலந்துகிட்டாரு. harsha sai அவர்களை ஒரு தடவையாவது நேர்ல பாத்திர மாட்டோமா அப்படிங்கிற மாதிரி தான் இங்க இருக்கிற ரசிகர்கள் எல்லாரும் அவருக்கு தீவிர ரசிகரா இருந்துட்டு இருக்காங்க. ஆனா இப்போ அவர் மேல இவ்வளவு பெரிய குற்றச்சாட்டு வந்திருக்கிறது எல்லாருக்குமே பெரும் அதிர்ச்சியா இருந்துட்டு இருக்கு. இதை பத்தின உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷன்ல போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற செய்திகளை தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.